சிலருக்கு ஜாதகத்துல வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்கும். அதை வந்து வான்னு போட்டு வச்சிருப்பாங்க பாதசாரத்துல, அல்லது சிலர் கட்டத்திலேயே வந்து வான்னு போட்டிருப்பாங்க. இந்த வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கு அப்படின்னதுமே சிலர் வந்து ஓ எனக்கு வக்ரம் ஆகி போச்சு கிரகம். ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா குரு வக்ரம் ஆயிடுச்சு, சனி வக்ரம் ஆயிடுச்சு, இனி என்ன நான் தொழில் பண்ணுவேன், எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய குழப்பத்துக்கு போயிடுறது. சார், முதல்ல வக்ரம் பெற்ற கிரகங்கள் எல்லாத்துக்கும் கெடுக்காது. யோகமா வேலை செய்யறதுக்கு கூட உண்டு வக்ரம் பெற்ற கிரகம். எப்படின்னு பார்க்கலாமா? அதாவது இப்ப பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்ப அவங்க சொந்த தொழில் செய்யணும். அதை மீறி சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போற ஆப்ஷன் தான் இருக்கும், வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த வேலையில அவங்க செட் ஆகாம சிரமப்பட்டு வேலை பார்ப்பாங்க, அதாவது காம்ப்ரமைஸ் ஆகி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதே பத்தாம் இடத்துல அந்த ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் வேலைக்கு தான் போவாங்க. ஆனா ஒரு பெரிய நிறுவனத்துல கீ போஸ்ட்ல போய் உட்காருவாங்க, வைஸ் பிரசிடென்ட் மாதிரி உட்காருவாங்க.